தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் மதிப்பீட்டுக் குழுவினர் kovai மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொள்கின்றனர். அதன் ஒரு பகுதியாக kovai அரசு மருத்துவமனையில் நூற்று பத்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடம், அவசர பிரிவு ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற குழு தலைவர் அன்பழகன், தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் ஆய்வு செய்து தீர்வுக்கான வழிவகை செய்யும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், அந்த அடிப்படையில் முதல் மாவட்டமாக kovai வந்துள்ளதாகவும், நூற்று பத்து கோடி மதிப்பீட்டில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் kovai அரசு மருத்துவமனையில் துவங்கப்பட்ட பல்லடுக்கு கட்டிடப் பணிகள் வரும் ஜனவரி பொங்கல் பண்டிகைக்குள் நிறைவடையும் என பொறியாளர்கள் கூறியுள்ளனர் என்றும் கூறினார். மேலும் தமிழக முதல்வர் மருத்துவமனை கட்டிடங்களை திறந்து வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். ஏற்கனவே உள்ள கட்டிடத்தில் நான்காயிரத்து ஐநூறு வெளி நோயாளிகள், ஆயிரத்து ஐநூற்று ஒன்பது உள் நோயாளிகள் சிகிச்சை பெறும் அளவிற்கு பெரிய மருத்துவமனையாக உள்ளது என கூறியவர், தற்போதைய புதிய கட்டிடமும் பல்வேறு அதிநவீன கருவிகள் வசதிகள் உடனான மருத்துவமனையாக தனியார் மருத்துவமனைக்கு நிகரான வசதிகளுடன் செயல்படும் என தெரிவித்தார். மேலும் இரண்டு மருத்துவமனைகளை இணைக்கும் பாலம் வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர் எனவும், அது குறித்து பரிசீலனை செய்து கட்டிக் கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளோம் என கூறினார். தினந்தோறும் இருதய அறுவை சிகிச்சை செய்ய தேவையான வசதிகளை செய்ய இக்குழு பரிந்துரை செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த ஆய்வில் மதிப்பீட்டுக் குழுவில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர், அரசு மருத்துவமனை முதல்வர், மருத்துவர்கள் மற்றும் அத்துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
மாண்பிற்கினிய தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்பீட்டுக் குழு மூலமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு எங்களை பல்வேறு நிலையில் அனுப்பியிருக்கிற பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு பிரச்சனைகளை ஆய்வு ஆய்வு செய்து தீர்ப்பதற்கான வழிவகைகளை செய்கிற இந்த மதிப்பீட்டுக் குழு சென்னைக்கு நிகராக இருக்கிற கோயம்புத்தூருக்கு இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதிக மக்கள் வாழ்கிற மிகப்பெரிய மாவட்டம் இது. இந்த மாவட்டத்தில் முதல் முதலாக இப்பொழுதுதான் முதல் பார்வையாக இன்றைக்கு இந்த இடத்தை பார்க்கிறோம். இது கோயம்புத்தூரில் பன்னடுக்கு மருத்துவமனை கட்டடமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பிக்கப்பட்டு அது நூற்றி பத்து கோடி ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் அதிகப்படுத்தி முடியும் தருவாயில் இருக்கிறது. அநேகமாக ஜனவரி பொங்கலுக்கு முடிந்துவிடும் என்று பொறியாளர் சொல்கிறாங்க. மாண்பிற்கினிய முதலமைச்சர் திருக்கரங்களால் இது திறக்கப்படும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த ஏற்கனவே இருக்கிற மருத்துவமனையில் நாலாயிரத்தி ஐநூறு வெளிநோயாளிகளும் ஆயிரத்தி ஐநூறு உள்நோயாளிகளும் இருக்கிற மிகப்பெரிய மருத்துவமனை இங்கே இருக்கிறது. அதை விட கூடுதலாக இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி இந்த மருத்துவமனையில் பல்வேறு வசதிகள் கொண்ட ஒரு கட்டடமாக கட்டப்பட்டிருக்கிறது. இது கோயம்புத்தூர் கிடைத்த மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு ஒரு பெரிய பரிசு.
நிறைய இங்கே தனியார் மருத்துவமனை இருந்தாலும் கூட அவரோடு போட்டி போடுவதற்கு அரசு மருத்துவமனையால் முடியாது. ஆனால் இந்த மருத்துவமனை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு நிகராக செய்யக்கூடிய எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இங்கே உருவாக்கி இருக்கிறது. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சில குறைகள் கேட்டிருக்கிறாங்க. இரண்டு மருத்துவமனையிலும் இணைக்கிற ஒரு பாலம் கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக அதை செய்து தரப்படும் என்ற இந்த உறுதியை இந்த மதிப்பீட்டுக்குழு மூலமாக மாண்பிற்கிற முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்துச் சென்று இந்த கட்டடம் முடிவதற்குள் அதையும் சேர்த்து கொடுப்பதற்கான வாய்ப்பை இந்த குழு உருவாக்கி தரும் என்று சுட்டிக்காட்டி இன்னும் பல்வேறு இடங்களுக்கு செல்ல இருக்கிறோம். அதற்கு பிறகு கலெக்டர் ஆஃபீஸில் கூட்டம் இருக்குது, அங்கே பாக்கி இருக்கிறத நாங்கள் பேசுகிறோம்.
ஓகே, என்னென்ன ஃபெசிலிட்டிஸோட இந்த ஹாஸ்பிட்டல்?
அப்புறம் டீன் கேட்டிருக்கிறது என்னென்னா, ஏற்கனவே வந்து இருக்கிறதுல வாரத்துக்கு மூணு பேர் தான் ஓப்பன் சர்ஜரி இருதய அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. நான் இதை ஏன் தினம் ஒன்று செய்யக்கூடாதான்னு ஒரு கேள்வி கேட்குற பொழுது மென் பவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மென் பவரை அதிகப்படுத்துறதுக்கான அந்த ரிக்வெஸ்ட்னு கேட்டிருக்கிறோம். அதை வாங்கி கூடுதலாக என்னென்ன உங்களுக்கு தேவைங்கிறத இந்த குழு ஆராய்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த துறையினுடைய அமைச்சருக்கு சென்று விரைவாக செய்து கொடுப்பதற்கும் தினம் தினம் ஒரு இருதய அறுவை சிகிச்சை செய்வதற்கான அந்த வழியை இந்த குழு பரிந்துரைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறோம்.
சார், என்னென்ன ஃபெசிலிட்டிஸோட இந்த பில்டிங் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கு சார்?
இதில் வந்து பத்து அறுவை அரங்கங்கள், பொது அறுவை சிகிச்சை மையம், புனரமைப்பு, C T S, C T scan, gastroenterology, மருத்துவ காஸ்ட்ரோ என்ட்ராலஜி, எண்டோஸ்கோபி ரூட், தீக்காயம் மற்றும் வாஸ்குவார், ஐசியூ, சர்ஜிக்கல் ஐசியூ, அறுவை சிகிச்சை பிந்தைய பராமரிப்பு பிரிவு, அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய மயக்க மருந்து பறிப்பு பிரிவு மற்றும் ஸ்டெப் டவுன் ரோடு, இப்படி பல்வேறு இது இருக்கிறது. இன்னும் கூடுதலாக இவங்க கேட்டாங்கனாக்கா அதையும் இந்த குழு பரிந்துரை செய்யும்.
சார், இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டி ரொம்ப கம்மி. இந்த பில்டிங்லேயே பார்த்துட்டிங்கன்னா நூற்றி எழுபது வாகனங்கள் தான் நிறுத்துறதுக்கான இடமானது ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ எச்சா ஏதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
இது இது வரைக்கும் அது மாதிரி கே கேட்டிருக்காங்க.
வெறும் நூற்றி எழுபது வாகனங்கள் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய வாகனங்கள் ரோடுகளில் தான் நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
இது என் கவனத்துக்கு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. நான் வந்து டீன்ட்ட கேட்டு நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி அது கூடுதலாக இருப்பதற்கு என்ன வழி என்பதை நாங்கள் ஆராயோம்.